அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேர கணபதி அருளாசிரியர் நீலமேக சுவாமி கணத்துடன் நாளைய பஞ்சாங்கத்தை இன்றைய தொகுத்து வழங்குவோர் உங்கள் திருநாவுக்கரசன் தலைப்பில் இறைவனுக்கு கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொண்டு தினம் ஒரு தேவாரம். இன்று பார்க்க போகிறது நாம் திரு அச்சிறுப்பாக்கம், பண் குறிஞ்சி, திருச்சிற்றம்பலம். பொன் திரண்டன்ன புரிசெடை புரள பொறுகடல் பவளமோடு அலல் நிரம்புரைய குன்று இரண்டன்ன தோளுடைய களம் குலாய வெண்ணுளோடு கோலும் பொடியணியவர் மின் திரண்டன்ன நுண்ணிடை அறிவை மெல்லிலையாலையோர் பாகமாகப் பேணி அன்று இரண்டுருவம் ஆய எம்மடிகள் அச்சிறுப்பாக்கம் ஆட்சி கொண்டாரே. மைச்செறி குவளை தவளையாய் நிறைய மதுமலர் பொய்கையில் புதுமலர்கிளிய பச்சுரவி எரிவயல் வெறிக்கமல் காழி பதியவர் அதிபதி கவுணியர் பேணா கைச்சிறு மறியவன் கழலார் பேணா கருத்துடை ஞான சம்பந்தன் தமிழ் கொண்டு அச்சிறுப்பாக்கத்து அடியகளை ஏத்தும் அன்புடைய அடியவர் அருவினை இவரே. அன்பிற்குள்ளே எல்லாம் வல்ல இறைவன்படி நீண்ட நேரம் இழுக்காமல் தினம் ஒரு தேவாரம் என்ற தலைப்பில் என்னை அடியனா ஆளது கொண்ட எம்பெருமான் அருளாசியுடன் எனக்கு தெரிந்த வகையில் எந்த ஒரு எனக்கு இந்த பாட்டு இதெல்லாம் பாடுவேன்னு எனக்கு தெரியாது, பாடுவேங்கிறத படிப்பேங்கிறது தெரியாது. அதனால் பிழைகள் இருந்தாலும் மன்னிச்சுங்க. தேவாரம் நான் கனவோட நினைக்கலை, இதை என் வாயிலிருந்து உதிரும் என்று. கோடான ஓடி நன்றி இறைவனுக்கும் சரி, என்னை காணொலியை பார்க்கிற அனைவருக்கும் சரி, என் மனமார்ந்த எல்லாம் வல்ல எம்பெருமான் ஸ்ரீ குபேர கணபதி நீலமேக சுவாமி அனுக்கிரகம் சிறப்பு.
இப்போதைக்கு சனிப்பெயர்ச்சி பலன்கள் சொல்லிட்டு இருக்கிறேன். இப்போ ஏற்கனவே 3 ராசி சொல்லிட்டேன். மேச ராசி, ரிஷப ராசி, மிதுன ராசி. நாளைக்கு கடகராசி சொல்ல போகிறோம். கடகராசி மேலும் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு ராசி சொல்லிகிட்டு இருக்கிறேன். 29 முள்ள சனிப்பெயர்ச்சி பலன்கள் எண்கணித நடைபெறுறதுனால காணொலியை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பண்ணி எல்லோருக்கும் உங்கள் தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் அதோட பலனை நீங்கள் பார்த்து சொன்னாலும் சரி, அவங்கள பார்க்க வச்சாலும் சரி, எல்லாம் வல்ல இறைவனுக்கு நன்றி தெரிவித்துக்கொண்டு உங்களது விடுவது உங்கள் திருநாவுக்கரசர். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.